Hello friends, good morning. இன்றைக்கி காலிஃப்ளவர் வச்சு ஒரு சைட் டிஷ் ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் காலிஃப்ளவரு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு ஒரு காலிஃப்ளவர் வறுவல் செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த காலிஃப்ளவரை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். காலிஃப்ளவரை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வாணலில் தண்ணி போட்டிருக்கேன். நல்லா தண்ணி கொதிக்கட்டும். இந்த காலிஃப்ளவரை அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த தண்ணியில் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது அதில் ஒரு டீஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா தண்ணி கொதிக்கட்டும். அப்புறமா இந்த காலிஃப்ளவர் அதில் போட்டு 2 நிமிஷம் வச்சுருந்து நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். தண்ணி நல்லா கொதித்தவொடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை தண்ணியில் சேர்த்துருக்கேன். திருப்பி அது மாதிரி நல்ல ஒரு கொதி நிலைக்கு வந்தவொடனே நம்ம காலிஃப்ளவரை வடிகட்டி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரை கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து இப்போ திருப்பி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவரை வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வந்து பஜ்ஜி செய்யும்போது கூட இந்த மாதிரி உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் கார மிளகாத்தூளும் கொதிக்கிற தண்ணியில் போட்டு நம்ம காலிஃப்ளவரை போட்டு எடுத்தோம்னா உள்ளே வந்து உப்பு காரத்தோடு நல்லாயிருக்கும். இல்லைன்னா மேலே பஜ்ஜி மாவில் மட்டும் உப்பு காரம் இருக்கும், உள்ளே காய் வந்து சப்புன்னு இருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். பஜ்ஜி போடுறதுக்கும் இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். நான் இப்போ வறுவல் தான் செய்ய போகிறேன். இருந்தாலும் அதுக்குமே நான் போட்டிருக்கேன், மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கேன். இப்போ இதை நான் வடிகட்டி எடுத்துடலாம். ரொம்ப இது வேக வேண்டாம். நம்ம வந்து வறுவலில் மசாலாவில் போட்டு கிளறும்போது அப்புறம் ரொம்ப குழவாயிடும். அதனால் இந்த மாதிரி இருந்தால் போதும். அதான் அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வெந்திருக்குது, போதும். எல்லா காலிஃப்ளவரையும் எடுத்து வடிகட்டியில் போட்டாச்சு. இதுக்கு இப்போ தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பத்தை வச்சு வானல் போட்டிருக்கேன். வானல் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். காலிஃப்ளவருக்கு சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு பொடி தான்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூனு சோம்புத்தூள் போட்டுக்கலாம். சோம்புத்தூள் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீட்டு சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயத்தை வதக்கலாம். வெங்காயம் பாதி அளவு வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ அதில் ஒரு டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனு கார மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், குழம்பு மிளகா பொடி போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த தண்ணி நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதில் காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க மறந்துட்டேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் மறந்துட்டேன், நீங்கள் வெங்காயம் வதக்கும் போதே சேர்த்துருங்க. இப்போ மசாலாவில் தண்ணி சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இல்லை இப்போ காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், சிம்மில் வச்சுருங்க. அந்த காலிஃப்ளவரில் காரம் உப்பு எல்லாமே ஏறட்டும். அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கலக்கலான காரசாரமான காலிஃப்ளவர் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதில் மேலே கொத்தமல்லி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை தூவி நம்ம இறக்கிடலாம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Bye, thank you.